ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் வந்து இந்த இதுக்கு முன்னாடி கீரை விதைத்தேன். அந்த கீரை ஒரு பாத்தி சொதப்பிடுச்சு. இப்போ மறுபடியும் கொத்தி கீரை வச்சிருக்கிறேன். அதை இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி இப்போ அன்றைக்கி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதில் வந்து முள்ளங்கி, வெந்தயக்கீரை, கத்திரி நாற்று, தக்காளி நாற்று, இன்னும் மக்க ஓரம்லாம் பாத்திக்கரை ஓரம்லாம் மக்காசோளம், இப்படி எல்லாம் நட்டுருக்கிறேன். இப்போ தான் ஒவ்வொன்றா முளைச்சி வருது பாருங்கள். எவ்வளோ அழகாக, எவ்வளோ தெளிவாக, எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இப்போ வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது எல்லாமே வந்து முள்ளங்கி கீரை. அப்படியே பாருங்கள், முள்ளங்கி கீரை, வெந்தயக்கீரை, அப்புறம் கத்திரி நாற்று, தக்காளி நாற்று எல்லாம் வந்து வருது பாருங்கள். இது எல்லாம் எதுக்கு இந்த பாத்தி முழுக்க இந்த பாத்தி முழுக்க இது மாதிரி வந்து எதுக்கு இந்த பாத்தி ஃபுல்லாக வந்து அப்படியே விரைச்சிருக்கிறேன்னா, இது ஒவ்வொன்றா முதல்ல வந்து முள்ளங்கி அறுவடை செய்வேன். அதுக்கப்புறம் வந்து வெந்தய முதல்ல வெந்தயக்கீரை அறுவடை செய்வேன். அதுக்கப்புறம் முள்ளங்கி அறுவடை செய்வேன். அதுக்கப்புறம் தக்காளி நாற்று எடுத்து நடவு செய்வேன். அதுக்கப்புறம் கத்திரி நாற்று எடுத்து நடவு செய்வேன். இப்படி பல விதமாக பாருங்கள். இந்த இந்த நாற்றங்கள்லாம் பாருங்கள், பல விதமாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ அழகாக திரட்சியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக திரட்சியாக எப்படி இருக்குது பாருங்கள். நான் சுத்தூரம் காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி தான் இருக்குது. இதுதான் வந்து பல பயிர் சாகுபடி அல்லது பல அடுக்கு சாகுபடி அப்படி சொல்லுவாங்க. பல அடுக்கு சாகுபடினா அது மரம், செடி, கொடி, தழை எல்லாத்தையும் குறைக்கும். இது வந்து எல்லாமே வந்து குறுகிய கால பயிர்ன்றதுனால பல பயிர் சாகுபடி ஒவ்வொன்றா. இதில் வந்து வெந்தயக்கீரை முதல் அறுவடைக்கு வரும். அதுக்கப்புறம் முள்ளங்கி இரண்டாவது அறுவடைக்கு வரும். அதுக்கப்புறம் தக்காளி நாற்று எடுத்து நடவு செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து கத்திரி நாற்று எடுத்து நடவு செய்யலாம். இது வரப்பு ஓர ஏற, இந்த காவா பாத்திக்கரை ஓர ஏற, பாத்திக்கரை ஏற ஓரம் ஃபுல்லாக வந்து மக்காசோளம். இன்னும் அது முளைப்பு வரல. அது வந்த பிறகு ஒரு வீடியோ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது இந்த வீடியோ இவ்வளோ தான். இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் பார்க்கணுன்னா நான் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இது மாதிரி எடுத்து எடுத்து போடும்போது அந்த அந்த வீடியோ அப்பப்போ பாருங்கள். ஏன்னா நான் வந்து ஒரு சிலர் விதைப்பு முதல் அறுவடை வரேன்னு போட்டு எடுக்கிறாங்களோ, அது மாதிரிலாம் எனக்கு தெரியாது. நான் அப்பப்போ எடுத்து போடுவேன் பாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறையருள். நன்றி, வணக்கம்.